தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்பி மீடியா அனைத்துமே நோவாமல் கேள்வி கேட்குது இந்த திராவிட திருட்டு கும்பல்கிட்ட மட்டும். கோபாலபுர அடிமைகள் மட்டுமே கூடியிருக்க இந்த கூட்டத்துக்கு பேர் அனைத்து கட்சி கூட்டமா? நடிகர் கருணாஸ் கிட்ட ஒரு நிருபர் கேள்வி கேட்குறாரு, விஜய்க்கு அழைப்பு விடுத்தும் ஏன் விஜய் கலந்துக்கல இந்த கூட்டத்தில்ன்ட்டு. அதற்கு கூவத்தூர் மாமா இல்லாத பதிலெலாம் என்னென்னமோ பேசிட்டு கடைசியில் பிஜேபி மேலே விழுந்து பிறண்டாப்புல. பீகாரில் வாக்காளர் திருத்த சட்டத்தின்படி அறுபது லட்சம் பேர், கிட்டத்தட்ட தோராயமாக அறுபது லட்சம் பேரை தூக்கியிருக்கு இந்த தேர்தல் கமிஷன் வாக்காளர் பட்டியலிருந்து. சரி, இந்த அறுபது லட்சம் பேரை தூக்கினாங்களே, என்னோடய ஓட்டு இல்லைன்னு சொல்லி அந்த அறுபது லட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் பேராவது அந்த தன்னுடைய ஆதார் அட்டையோட தன்னுடைய ஓட்டர் ஐடியோட வந்து முறையிட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் முறையிடவில்லை? இது ஒரு சாதாரண மனுஷனுக்கு எழுதக்கூடிய ஒரு சாதாரண கேள்வி தான். ஏன் முறையிடவில்லை? ஏனென்றால் ஒரு ஓட்டே ஒம்பது இடத்துல வச்சுருக்கானுவோ. ஒவ்வொரு இந்த வங்களாதேச பங்களாதேஷில் வந்தவனுவோ, இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் அனைவருமே ஒவ்வொரு ஓட்டையும் ஒம்பது இடத்த பத்து இடத்த வச்சுருக்கானுவோ. சரி, பீகாரில் தான் அப்படின்னா இங்கே எடுத்துங்க, தமிழ்நாட்டில் இதே குளத்தூர் தொகுதி, ஸ்டாலின் மு முதல்வர் மு க ஸ்டாலினுடைய தொகுதியான குளத்தூர் தொகுதியில் ஒரே வீட்டில் முப்பத்தி ஒம்பது ஓட்டு இருக்குது. இது எங்கே போய் சொல்லுவீங்க? ஒரே அட்ரஸ்ஸு, ஒரே தாய் தகப்பனுக்கு முப்பத்தி ஒம்பது ஓட்டு ஒரே வீட்டில் ஒரே அட்ரஸில். இதே சென்னையில் முஸ்லீம்களே இல்லாத ஒரு வார்டில் இருபத்தி ஆறு முஸ்லீம்கள் இருப்பதாக ஓட்டு லிஸ்ட்டில் பேர் இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் சொல்வது? இதில் தேர்தல் கமிஷன் வந்து தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓட்டிங், அதாவது தேர்தலுக்கு இரண்டு மாதம் இருக்கும் முன்னரே நாங்கள் ஓட்டு லிஸ்ட்டை வெளி வெளியிட்டு விடுவோம். அதிலிருந்து பெயர் நீக்கப்படுபவர்கள் உடனடியாக தேர்தல் கமிஷன் அணுகி தேர்தல் அங்கங்கே ஒரு வார்டில் வந்து நாங்கள் அந்தந்த குழு போடுவோம், முகாம் போடுவோம். அந்த முகாமை அணுகி உங்களுடைய ஓட்டை நீங்கள் பதிவு செய்து சொல்ல கொள்ளலாம் என்று தேர்தல் கமிஷன் தெளிவாக சொல்லிடுச்சு. ஸோ ஓட்டு இல்லாதவங்க போயிட்டு அவங்ககிட்ட பேசிக்கலாம், அவங்க நியாயமான ஓட்டாக இருந்தால். இல்லைனா மூடிக்கிட்டு போயிட வேண்டியதான். இதுதான் இப்போ தேர்தல் கமிஷன் அதிரடியாக முடிவு எடுத்துருச்சு. இதில் வந்து பிஜேபி விழுந்து பெராண்டிலாம் ஒன்றும் பண்ண முடியாது என்பது தான் இந்த கூவத்தூர் மாமாவுக்கு திரும்ப ஒரு முறை சொல்லிவிட்டாச்சு. சரி, விஜயை போட்டு பெராண்டிக்கிட்டு இருக்கு இந்த கூவத்தூர் மாமா, அதையும் பாருங்கள் இந்த வீடியோவை.
இல்லை இல்லை, இது வந்து இது அவருடைய அரசியல் அறியாமையை தான் காட்டுது. அதாவது எந்த நிலையில் அவர் இருக்காரு, இது என்ன நடந்துச்சு இதுக்கு முன்னாடி எல்லாமே அவருக்கு தெரியும். இது எவ்வளோ பெரிய பாதிப்பை உருவாக்க போகுது அப்படிங்கிறது கூட அவருக்கு தெரியாம, ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே அவர் வந்து பாசிசத்துக்கும் பாயாசத்துக்குமே வித்தியாசம் தெரியாதவர். அப்போ அவர் இன்னைக்கு சொல்றாரு அப்படிங்கிற பொழுது இது வந்து வெறுமனே வாக்கு உரிமைகளை மட்டும் நீக்குவதற்கான நோக்கம் இல்லை, இது குடியுரிமையை இழக்கிறதுக்கான ஒரு முயற்சி தாங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு. அதற்கு ஆயிரம் ஆதாரங்களே இருக்கு. ஆக அதனுடைய வலிமை எதிர்காலத்தில் தமிழர்கள் தனித்து விடப்பட போறாங்க.
தமிழர்கள் மண்ணை இழந்து உரிமைகளை இழந்து அனாதைகளாக அகதிகளாக எப்படி இலங்கையிலிருந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலங்களுக்கு மேலாக இருக்கக்கூடியவர்களை இன்று வரை குடியுரிமை கொடுக்காமல் வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசு வரக்கூடிய காலங்களில் தமிழகத்தை ஒரு நாதியற்ற ஒரு கூட்டமாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சி என்பதை கூட உணராமல் அறியாமல் யாரோ எழுதி கொடுப்பதை படித்துக் கொண்டிருக்கக்கூடியவராக இருப்பது உண்மையிலேயே அவரும் தமிழர் என்ற நிலையிலே மிகவும் வேதனையாகத்தான் இருக்கு. இதுல என்னங்க நாடகம் இருக்கு? இதுல இப்ப என்ன, நான் இது நாடகமா இருந்தா நான் என்னத்துக்கு சினிமா ஷூட்டிங்கை விட்டுட்டு இங்க வரணும்? இது உண்மையிலேயே இது நீங்க பா பீகார்ல உங்களுக்கு தெரியும், உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடர்ந்திருக்காங்க. பெரிய பெரிய சட்ட வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க, இதனுடைய அபாயத்தை சொல்றாங்க. அடுத்து பிஜேபியினுடைய சித்தாந்தம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதானே. அவங்க வந்து ஒரே இந்தியா, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே ஆதார் ஆதார்னு அடிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு ஆதாரே அலோடு இல்லைங்கிறாங்க. ஏன் அவன் நினைச்சா அவங்களுக்கு இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இதை கூட வந்து இதுல அரசியல் இவங்க பண்ற இதுன்னு யாரு மேல குற்றச்சாட்டு இல்லை, எல்லாரும் மேல இருக்கு. ஆனால் எந்த நேரத்துல எது முக்கியமான ஒரு விஷயமோ அதுக்குள்ள அரசியல் பார்க்கிற ஒரு கேவலமான ஒரு மனநிலை இங்க இருக்கிறது முகம் முதல்ல ரொம்ப வருத்தம் வருத்தத்துக்குரியது. அதை அவங்க மாத்திக்கிறது நல்லது. இல்ல, அவர் அழைப்பு கொடுத்திருக்காங்க மக்கள் மீது. ஏங்க, மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களே நேரில் போய் பார்க்காம பனையூர்ல கூப்பிட்டு பார்க்கிறவர்கிட்ட நீங்க இதுக்கெல்லாம் வாங்க கலந்துக்கன்னு கூப்பிட்டா வருவாங்களா? ஷூட்டிங் ஏதாவது இருந்தா கூப்பிடு.